Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு ஆஹ் அந்த முருகன் நடத்திய அருளி செயல்களை சொல்லும் பொழுது பெரிய மகிழ்ச்சி சொல்லும் எனக்கும் உண்டு, கேட்கும் உங்களுக்கும் உண்டு. ஏன்னா உம் ரொம்ப அழகா நான் ஒரு அனுபவங்கள், திருப்புகழ் அனுபவங்கள்னு ஒரு பெரியவர் எழுதின புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. அவர் சொன்ன ஒரு விஷயம் உண்மைன்னு தோன்றியது. என்ன, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இன்னைக்கு வரை ரெண்டு விஷயம் மாறவே இல்லையா. ஒன்று, எதையாவது நினைச்சு நம்ம பயப்படுறோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் பயம் இருந்துதான், அசுரர்களை நினைச்சு, பணத்துக்கு, இல்லை இன்னைக்கு ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம், நோயை நினைத்து, அது மாதிரி பயம்ன்றது ரெண்டாயிரம் வருஷமா மாறவே இல்லையா. ஆனா வாழ்க்கை முறை மாறி இருக்கும், ஆடம்பரங்கள் மாறி இருக்கும். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நக்கீரரும் எதுக்கோ பயந்தாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மை போன்ற ஒரு சாதாரண முருக பக்தர்களும் எதையாவது நினைச்சு, வருங்காலத்தை நினைச்சு, வாழ்க்கையை நினைச்சு, குழந்தைகள் படிப்பை நினைச்சு, இப்படி ஏதாவது ஒன்றை நம்மளே ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து பயப்படுறோம். அந்த பயம் மாறல. இன்னொரு விஷயமும் மாறவே இல்லையா. அது என்ன தெரியுமா? முருகப்பெருமானுடைய கருணை, திரு அருள். அன்றும் அது மாறவில்லை. அந்த அருள் கருணை அன்று எப்படி இருந்ததோ சற்றும் குறையாமல் இன்றும் முருகப்பெருமானுடைய அருள் அது மாதிரியே இருக்கு. மத்த எல்லாம் மாறி இருக்கும், உடை மாறி இருக்கும், உணவு மாறி இருக்கும், கலாச்சாரம் மாறி இருக்கும். ஆனா பயமும் அருளும் மாறவில்லை. இது இரண்டும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப எக்காலத்திலும் எல்லா பயத்திற்கும் பிரச்சனைகளுக்குமான தீர்வு முருகப்பெருமானுடைய அந்த பேர் அருள் அப்படின்றதுதான் முக்கியம். இதுல அருள் பெற்று விட்டார் யாரு? அருணகிரிநாதர். அவர் செய்யக்கூடாத தவறெல்லாம் செஞ்சு ஆஹ் அருணை கோபுரத்திலிருந்து விழுந்தார், முருகனால் காப்பாற்றப்பட்டு மறுபிறவி எடுத்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர் ஒரு பதினாறாயிரம் திருப்புகழ் பாடுறாருன்றது அவருடைய சரித்திரம். அவன் அருளை பெற்ற அவர் சில விஷயங்களுக்கு தீர்வா பாடுறார். எதற்காக பாடுகின்றார்? அவருக்காகவா? குழந்தை பிறக்க வேண்டும், நோய்கள் நீங்க வேண்டும், திருமணம் கை கூட வேண்டும், இது மாதிரியான சில உலகியல் அடிப்படை தேவைகளுக்கு அவர் பாடினது முழுக்க முழுக்க நமக்காக. ஏன்னா அவர் தான் சுவாமியை பார்த்துட்டார். முருகப்பெருமானுடைய அருள் கிடைச்சும் சில காலம் முருகனால் அவர் இங்கே இருந்தார் என்றால் நமக்கான தீர்வுகளை அவர் கொடுப்பதற்காக முருகன் செய்த திருவிளையாடல். அப்ப அவர் பாடின ஒரு ஒரு பாடலையும் என்ன பண்ணணுமா, அவர் கிளியா மாறி நிறைவா பாடியது கந்தர் அனுபூதி. அந்த கிளி என்ன பாடியது? கிளிக்கு பேசுனதை தான் பேச தெரியும். அப்ப இன்னும் மகான்கள் சொல்கிறார்கள், அருணகிரி கிளியா மாறி பாடிய கந்தர் அனுபூதி மட்டும் அவரா பாடியிருக்க வாய்ப்பில்ல, முருகன் சொல்ல சொல்ல அந்த கிளி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம். மத்ததெல்லாம் அருணகிரின்ற ஆசுக்கவி, கருணைக்கு அருணகிரி, சந்தத்திற்கு அருணகிரி, தாளத்திற்கு அருணகிரின்ற அவர்தான் பாடினது. ஆனா அனுபூதி முழுக்க முழுக்க முருகன் சொல்ல சொல்ல அருணகிரின்ற கிளி அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வை கொடுத்திருக்கோம். அதுல ஒரு வரி சொல்றார், பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகா, எனக்கான பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும், ஆனா உன்னை போற்றி பாட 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 எனக்கான பிரச்சனைகள் தானாக கரைந்து விடும், நீ என்னை பார்த்து கொள்வாய். அப்ப எல்லா பிரச்சனைக்குமே ஒரு திருப்புகழ் உண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் கிடைப்பது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. ஒரு சமயத்துல மாப்பிள்ளை கிடைப்பது மிகப்பெரிய விஷயம் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லா வர்ணத்திலையுமே கிடைக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கு. மேபி அந்த ரேஷியோவால இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சமூகத்தில் இருக்கும் சில காரணங்களாக இருக்கலாம். ஆனா பெண்ணோ அல்லது பையனோ ஒரு நல்ல வரன் வேணும் அப்படின்னு பாக்குறவங்களுக்காக ஒரு அழகான திருப்புகழை செய்திருக்கின்றார். யார் யார் என்னென்ன பரிகாரங்களோ அல்லது ஜோதிட ரீதியாக ஏதாவது தீர்வு கொடுத்தா உங்கள் நம்பிக்கை நீங்கள் செய்யுங்கள். ஆனா எது செய்தாலும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அடியேன் இப்போ ஒரு திருப்புகழை சொல்ல போறேன். இது அடியேன் சொன்னது கிடையாது, அருணகிரியார் பாடிய போற்றிய ஒரு திருப்புகழ். இதை சொல்ல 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 கண்டிப்பாக ஒரு நல்ல வரன், சிலருக்கு மறுமணம் இருக்கலாம், இல்லப்பா கல்யாணம் ஆகி ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் வாழ்க்கை நிறைவுக்கு அப்புறம் இறைவனோட கலக்க போறோம் பாருங்களேன், அதுதான் உண்மையான திருமணம்னு பேர். ஏன் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேருவதுதான் ரொம்ப அருமையான திருமணம். அதனால எல்லாருமே சொல்லலாம், தவறே இல்லை முருகன் அருள் வேண்டும் என்றால். குறிப்பா திருமணம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அதாவது குழந்தைக்கு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு நிறைய மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ் இல்ல நிறைய ஆஹ் ஜோதிடம் அல்லது நிறைய இடத்துல ஜாதக பரிமாற்றம் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் பெரியவர்கள் சொல்லலாம். ஆனா அவர்களுக்கு யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க தானே மாத்திரை சாப்பிடணும். அதனால அந்த பெண்ணையும் அல்லது உங்கள் மகனையும் யாருக்கு அந்த திருமணமோ அவர்களை வாயார இந்த திருப்புகழை பாடச் சொல்லுங்கள். பொதுவாவே திருப்புகழ வார்த்தையில விளையாடிடுவார் அருணகிரிநாதர். அவ்வளோ எளிமையெல்லாம் கிடையாது. ஆஹ் கொட்பொற்ற நட்பற்றவுனரை வெற்றி பலி இட்டு குலகிரி, அதாவது வார்த்தை தமிழ் அப்படியே பெறணும். ஆனா இந்த திருப்புகழ் மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய பேரை அது சென்று பலன் அடையணும்னு அவர் நினைச்சாரோ என்னமோ தெரியல, ரொம்பவே ஒரு எளிமையான ஒரு வார்த்தைகள். இரண்டு மூன்று திருப்புகழை சொல்லுவார்கள் திருமணத்திற்கு என்று. ஆனா இன்று அடியேன் ஒரு எளிமையான திருப்புகழை சொல்றேன். இந்த திருப்புகழை அனைவருமே பாடலாம். ஏன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய நான் அப்படின்ற ஆணவம் போகணும் அப்படின்னா முருகன் மட்டும்தான் நான்னு மார்த்தட்டிக்கலாம். நம்மெல்லாம் அது மாதிரி தட்டுவதற்கு அருகதையே இல்லை என்று நம்முடைய ஆணவத்தை கிள்ளி எறியும் ஒரு திருப்புகழ். ஏன்னா நான் என்று மார்த்தட்டும் பெருமாளேன் தான் அந்த திருப்புகழையே நிறைவு செய்கின்றார் அருணகிரிநாதர். அதனால நம்முடைய ஆணவ மலம் நீங்க முருகன் அருள் கிடைக்க, நல்ல வரன் அமைய இந்த திருப்புகழ் கண்டிப்பாக துணை புரியும். இப்ப அது எந்த திருப்புகழ்னு பாடலாம். அதை ஒரு எளிமையான ராகத்துல அடியேன்னு சொல்றேன், உங்களுக்கு வேற நல்ல ராகமா பாடுங்க. இல்லைங்க எனக்கு பாட வராது, பரவாயில்ல, வாயார அந்த திருப்புகழை முருகன் கிட்ட போய் பாராயணம் செய்யுங்க. முருகன் கிட்ட தான் பாடணுமா? இல்ல, வண்டியில போகும் பொழுது பாடலாம், சமையல் பண்ணும் பொழுது பாடலாம், ஏதாவது வேலைகளுக்கு நடுவே கூட இந்த திருப்புகழை நாம் பாராயணம் செய்யலாம். வாருங்கள், அது எந்த திருப்புகழ் என்பதை பார்ப்போம். tiruchendur thirupugal விரல் மாறன் ஐந்து அப்படின்ற திருப்புகழும் இதே நோக்கத்தோடு எழுதப்பட்டது, அதுவும் பாடலாம். இன்னொரு பொது திருப்புகழ் நம்முடைய அருணை கவி அருணகிரியாரால் சொல்லப்பட்ட பாடப்பட்ட அழகான திருப்புகழ். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனம் நாரும் மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே. இந்த மாதிரி இந்த ஒரு பாடல் நமக்கு ஒரு தீர்வை கொடுக்கும் என்றால் பாடலாம். எனக்கு பெருசா பாட வராதே, எனக்கு ராகம் வராதே, இது ரொம்ப எளிமையான ராகம், பாராயணம் பண்ணுங்க. பரவாயில்லையா பாடினா கூட போதும். ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைங்க ஏதாவது ஒரு பெரிய சினிமா பாட்டை பாடினா கூட நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு ராகம் சரியில்லையே, இந்த வார்த்தை தப்பு அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஆஹா, மூணு வயசு குழந்தை எவ்வளவு அழகா பாடுது பாரேன் அப்படிதானே ரசிப்போம். அது மாதிரிதான் முருகன் அருணகிரியார் நமக்கு தந்த அமுதம் அந்த திருப்புகழை பாடும் பொழுது ரசித்து, ஆஹா இந்த குழந்தை என்ன எப்படி பாடுது பாரேன் அப்படின்னு ரசிப்பானாம். அதனால திருப்புகழ் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இகபர அப்படின்ற எல்லா சௌபாகியங்களையும் அருளக்கூடிய ஆற்றல் உண்டு. எது எதுக்கு எந்தெந்த மாத்திரை அப்படின்னு ஆரம்பத்துல நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் எல்லா திருப்புகழும் முக்தி இன்பத்தை தரும் அப்படின்ற ஒரு நிலை வரும். அது வரைக்கும் என்னென்ன தேவையோ அதற்காக அருளாளர்கள் கொடுத்த அந்தந்த பாடலை தேர்வு செய்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பக்தியோடு விளக்கு ஏற்றி வைத்து முருகனிடம் பாடுங்கள் அல்லது பாராயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக பலனுண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.